இரண்டாம் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமைக்கு உருபு உண்டு. அவ்வுருபு ஒரு பெயரில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றத்தை நாம் இப்பொழுது அறியலாம். இரண்டாம் வேற்றுமையை பற்றி நன்னூல் கூறும் சூத்திரத்தை அறியலாம். இரண்டாவதன் உருபு ஐயே. அதன் பொருள் ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை ஆதி ஆகும். இரண்டாவது வேற்றுமை உருபு ஐ மட்டுமே என்று கூறுகிறார். அது என்னென்ன பொருளை தருகிறது? அது அதாவது இரண்டாவது வேற்றுமை உருபான ஐ அது எந்த பெயர் சொல்லை சார்ந்து இயங்குகிறதோ அந்த பெயர் சொல்லுக்கு என்ன பொருள் கிடைக்கிறது பார்க்கலாம். ஆக்கல், ஆக்கப்படும் பொருள், உருவாக்கக்கூடிய பொருள் என்று அர்த்தம். அழித்தல், அழிக்கப்படும் பொருள். அடைதல், அடையப்படும் பொருள். நீத்தல், துறக்கப்படும் பொருள். ஒத்தல், ஒப்புமை செய்யப்படும் பொருள். உடைமை, உடைமை பொருள். இவ்வாறு இந்த இரண்டாவது வேற்றுமை உருபு ஐயானது தன்னை அடைந்த பெயரின் பொருளை வேறுபடுத்துகிறது. இதற்கு எடுத்துக்காட்டுகளை பின்வருமாறு காணலாம். இரண்டாம் வேற்றுமை உருபான ஐயானது ஆறு வகையான பொருளை தருகிறது என்று பார்த்தோம். ஆக்கல், செந்தில் வீட்டை கட்டினார், உருவாக்குறார். வீடு என்ற பெயர் சொல்லு அதனை அடைந்த வேற்றுமை உருபு ஐ வீட்டை என்று மாறி உருவாக்கினார் என்ற பொருளை தருகிறது. அடுத்தது பாருங்கள், செந்தில் வீட்டை இடித்தார். ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய வீட்டை இடிக்கிறார், அது அழித்தல் என்ற பொருளை தருகிறது. செந்தில் வீட்டை அடைந்தார், வெளியே போயிருக்கிறவர் வீட்டுக்கு வருகிறார், அது வீட்டை அடைந்தார், அடைதல் என்ற பொருளை தருகிறது. செந்தில் வீட்டை துறந்தார், துரத்தல் என்ற பொருளை தருகிறது. துரத்தல் என்றால் விட்டு விடுதல். இப்படி பழைய பல எடுத்துக்காட்டுகளை துரத்தலுக்கு நாம் கூற முடியும். செந்தில் சுறுசுறுப்பில் தேனியை போன்றவர், ஒத்தல், யாரை போல இருக்கிறாரு அந்த மாதிரி சொல்லுவதற்கு ஐ பயன்படுகிறது. செந்தில் நிலை கலங்காத உள்ளத்தை உடையவர், உடைமை பொருள், என்ன வைத்திருக்கிறார் என்ற பொருளையும் தருகிறது. இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ என்று பார்த்தோம். அது ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை ஆகிய பொருள்களில் வருகிறது என்பதை பார்த்தோம். அப்படி என்றால் அந்த அந்த ஐயானது எந்த பெயரை பெயர் சொல்லை சார்கிறதோ அதற்கு இந்த பொருள்கள் ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை என்ற பொருள்களில் மாறுகிறது. சரி, அவ்வாறு மாறும் பொழுது அந்த வேற்றுமை உருபானது செயப்படு பொருளாக வேறுபடுகிறது. அது என்ன செயப்படு பொருள்? செயப்படு பொருள் நாம் சிறு வகுப்புகளிலேயே படித்திருக்கிறோம், இருந்தாலும் மறுபடியும் பார்க்கலாம். செயப்படு பொருள் என்பது எழுவாய் அல்லது கர்த்தா செய்யும் வினையின் பயனை ஏற்கும் பொருள்.
ஒரு எழுவாய் அல்லது கர்த்தா ஒரு செயலை செய்தால் அந்த அந்த செயலுக்கான பயன் இருக்கும் இல்லையா, அதை ஏற்கக்கூடிய பொருளாக வருவதே செயப்படு பொருள். எதை செய்தான், யாரை என்ற கேள்விகளுக்கு விடையாக வருவது செயப்படு பொருளாக அமையும். இந்த எடுத்துக்காட்டை கவனியுங்கள். பரமேஸ்வரி உப்புமாவை தாளித்தாள். எதை தாளித்தாள்? பரமேஸ்வரி என்பது எழுவாய், உப்புமா என்பது பெயர்ச்சொல், அதனுடன் ஐ சேர்கிறது. எதை தாளித்தாள்? உப்புமாவை தாளித்தாள். தாளித்தாள் என்ற பயனிலை உப்புமாவை சேர்வதால் இது செயப்படு பொருள் எனப்படுகிறது. பரமேஸ்வரி மணிகண்டனை தாளித்தாள். யாரை தாளித்தாள்? மணிகண்டனை. ஆக இதுவும் செயப்படு பொருளாக மாறுகிறது. செயப்படு பொருளுக்கு வேறு சில பெயர்களும் உண்டு. செய்பொருள், கர்மம் என்று அவற்றை கூறுவர். இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ என்பதற்கு ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை என்று ஆறு பொருள் மட்டும்தான் வருமா? வேறு பொருள்களும் உண்டா என்றால், நன்னூலை எழுதிய பவனந்தி முனிவர் மேற்கொண்டு கூறுகிறார், ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை ஆதியாகும் என்கிறார். ஆதி என்று கூறுவதன் மூலம் செயப்படு பொருளுக்கு மேலும் விரிந்த பொருள்களை கொள்ள முடியும். எடுத்துக்காட்டாக, செந்தில் மனைவியை நேசித்தார், நேசித்தல். செந்தில் கவுண்டமணியை மதித்தார், மதித்தல். செந்தில் உரையை நிகழ்த்தினார், நிகழ்த்துதல். இப்படி பல பொருள்களை நாம் ஐ என்பதை வைத்து கூற முடியும். ஒரு தொடரில் வேற்றுமை உருபு வெளிப்பட்டு வந்தாலும் மறைந்து வந்தாலும் அதை வேற்றுமை தொடர் என்று கூறலாம். இருந்தாலும் இப்பொழுது நாம் வேற்றுமை தொகை என்பதை பார்க்கிறோம். வேற்றுமை தொகை பார்ப்பதற்கு முன்பு வேற்றுமை தொடர் என்பதையும் நாம் பார்த்தோம். இப்பொழுது வேற்றுமை தொகையில் இரண்டாம் வேற்றுமை தொகையை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதாவது ஒரு தொடரில் வேற்றுமை உருபு மறைந்து வந்து அதே வேற்றுமை பொருளை உணர்த்துவது வேற்றுமை தொகை எனப்படும். இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வருவது இரண்டாம் வேற்றுமை தொகை எனப்படும். பால் குடித்தாயா, இதன் பொருள் என்ன? பாலை குடித்தாயா. ஐ என்ற வேற்றுமை உருபு மறைந்து வருகிறது. இவ்வாறு மறைந்து வருவது இரண்டாம் வேற்றுமை தொகையாகும். நூல் படி, அதன் பொருள் என்ன? நூலை படி. இங்கும் ஐ மறைந்து வருகிறது. இதில் நாம் கவனிக்க வேண்டிய இன்னொரு செய்தியும் இருக்கிறது. பால் குடித்தாயா, நூல் படி ஆகியவற்றை நாம் எழுதும் பொழுது அவற்றில் வல்லினம் மிகுவதில்லை. பாலை குடித்தாயா, நூலை படி என்று எழுதும் பொழுது அங்கு இக், இப் என்ற வல்லினங்கள் மிகுகின்றன. இவற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இரண்டாம் வேற்றுமை விரி, அதாவது இரண்டாம் வேற்றுமை தொகாநிலை தொடரில் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்பட்டு வரும் பொழுது வல்லினம் மிகுகிறது. அது மறைந்து வரும் பொழுது வல்லினம் மிகவில்லை. இவற்றை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. உடன் தொக்க தொகை ஒரு எடுத்துக்காட்டின் மூலமாக பார்த்தால் அவை எளிதாக புரியும். தயிர் குடம், தயிரை குடம் என்று கூற முடியாது. தயிரை உடைய குடம். அந்த உடைய என்ற பயனும் அதில் மறைந்து வருகிறது. ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபும் உடைய என்ற பயனும் மறைந்து வருகிறது. இவற்றைத்தான் நாம் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை என்று கூறுகிறோம். அடுத்த எடுத்துக்காட்டை பாருங்கள். யானை பாகன், யானையை ஓட்டும் பாகன். மேலும் சில எடுத்துக்காட்டுகளையும் பார்க்கலாம். வளைக்கரம், வளையை உடைய கரம். செருப்புக்கால், செருப்பை அணிந்த கால். திரைக்கடல், திரையை உடைய கடல். திரை என்றால் அலை, அலையை உடைய கடல். தாமரை குளம், தாமரையை உடைய குளம். இவ்வாறு இரண்டாம் வேற்றுமை உருபும் அதன் பயனும் மறைந்து வருவது இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை என்று கூறுவர். இவற்றிலும் நாம் வல்லினம் மிகுமிடங்களையும் மிகா இடங்களையும் அடையாளம் காண முடியும். தயிர் குடம் உருபும் பயனும் மறைந்து வரும் பொழுது அங்கே வல்லினம் மிகுகிறது, இர் இக்கு. ஆனால் தயிரை உடைய குடம் என்று விரிவாக எழுதும் பொழுது அங்கு ஒற்று மிகவில்லை. யானை பாகன் உருபும் பயனும் உடன் தொக்க தொகையில் வல்லினம் மிகுகிறது. யானையை ஓட்டும் பாகன் என்று எழுதும் பொழுது அங்கு வல்லினம் மிகவில்லை. அதே போல வளைக்கரம், செருப்புக்கால், திரைக்கடல், தாமரை குளம். இவ்வாறு இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையில் வல்லினம் மிகும் என்பதை நாம் அறிகிறோம்.